வாழ்க வளமுடன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொரட்டூர்ல இருக்கிற Vivek Associates அப்படின்ற கடைக்கு தான் வந்திருக்கேன். இந்த கடையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃப் ஊஞ்சல்லாம் இருக்கு அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹோம் டெக்கார் ஐட்டம்ஸும் இருக்குன்னாங்க. ஸோ அதனால உள்ள வாங்க, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு அழகான டைனிங் டேபிள் தான் இருக்கு. ஒரு ஃபோர் சீட்டர் டைனிங் டேபிள் சூப்பராக இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இது வந்து ஹேண்ட்மேட் இன்லே ஒர்க் பண்ணப்பட்டிருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு மொத்த சரித்திரமே நம்ம பார்க்குற மாதிரி இருக்கு. உட்காந்து சாப்பிடும்போது ஒரு லக்ஸுரியான ஒரு ஃபீல் கொடுக்கறது. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ரோஸ்வுட்டால தயார் பண்ண சூப்பரான டைனிங் டேபிள் தான் இது. இப்போ இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தெரியுமா தோணுது, இந்த ட்ரெடிஷ்னல் எலிமெண்ட்டோட இந்த மாடர்ன் எலிமெண்ட்டும் ரெண்டும் சேர்ந்து எப்படி சங்கமம் ஆகுது, நதிகள் எப்படி சங்கமம் ஆகுதோ அந்த மாதிரி ஒரு சங்கமமாக தான் பார்க்குறேன். அவ்வளோ நல்லா இருக்கு, பார்க்கவே கண்ணுக்கு ரொம்ப ரம்மியமாகவும் சூப்பராகவும் இருக்கு. ஆஹா, பார்த்துட்டே இருக்கலாம் நாள் ஃபுல்லாக போல இருக்கு. அவ்வளோ வேலைப்பாடு இருக்குது இதுல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஸரி ஃபோர் சீட்டர் பார்த்தோம். இந்த மாதிரி சிக்ஸ் சீட்டர், எயிட் சீட்டர், ஏன் பன்னெண்டு சீட்டர் கூட பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய கஸ்டமைசேஷன்ஸ் உங்களுக்கு எப்படிலாம் வேணும் அப்படின்றத வந்து இவாள்கிட்ட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு பண்ணி தந்துடுவா. ப்ராப்பராக உங்க டெலிவரியும் ஆயிடும் உங்களோட வீட்டுக்கு. PAN India Delivery இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இந்த மாதிரி வேணும்னா கூட நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி ஆயிடும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம கிட்ட இருக்கிற அந்த கன்சோல் டேபிள் அப்படின்னு சொல்றது. இந்த கன்சோல் டேபிள் வந்து எப்படி வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டு வாசல்ல உள்ள வரும்போது சுவாமி விக்கிரகங்கள் சிலைகள்லாம் வைக்கிறதுக்கு அப்படின்னா இதுக்கு மேல அழகா வச்சா சூப்பரா பொருத்தமா இருக்கும். இல்ல எனக்கு சுவாமி விக்கிரகங்கள்லாம் வைக்கிறதுக்குலாம் எதுவுமே பெருசா ஆப்ஷன்ஸ்லாம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு டெக்கார் பீஸா வீட்டுல வைக்கணும். அழகா ஒரு ஓரமா பார்த்தா ஒரு ஓரம் மட்டும் காலியா இருக்கு, எதுக்கு வைக்கிறதுன்னு தெரியலனா இது அழகா ஒரு ஓரத்துக்கு ஜம்முன்னு ஃபிட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான சாமான்கள் வச்சுக்கலாம். டிவி கூட இது மேல வச்சு கூட நீங்க அழகா பார்க்கலாம். நல்லா இருக்கு, நல்லா வெயிட் இருக்கும். இது அழகான விஷயம் பாத்தீங்கன்னா அழகா வந்து கஜ அப்படின்னா வந்து யானையை வந்து முகமா வச்சு காலா வந்து வடிவச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுல வந்து நிறைய சைஸ் வாரியா நிறைய சைசஸ் கூட இருக்கு. அப்படியே வாங்க என்ன சைசஸ் பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதே கன்சோல் டேபிளில் வந்து இது வந்து பெரிய டேபிள் இது. ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்விங்ஸ்லாம் பாருங்களேன், இந்த வுட் கார்விங்ஸ்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது எல்லாமே அவள் வந்து கையாலேயே செத்துறா, மிஷின் மேட் கிடையாது, இது எல்லாமே ஹேண்ட்மேட். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கே, சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த காட்சி சொல்லவே முடியாது, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த காட்சி தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணும் போதே அவ்வளோ இதமா இருக்குது, சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணுறச்சே இருக்கிற அந்த சுகம் இருக்கு பாருங்க. ஆஹா, ஒரு விண்டேஜ் எஃபெக்ட், ஒரு அந்த நாள் வீட்டுக்குள்ள போகிற ஒரு எஃபெக்ட் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. என்ன இருக்கு பார்க்கலாம். என்னோட கும்போண பாட்டிக்கு வந்து ஊஞ்சல்னாலே உயிர். ஊஞ்சல்னா காத்தால எழுந்துக்கிறதுல இருந்து ராத்திரி தூங்குறது வரைக்கும் இந்த ஊஞ்சல் கட்டிட்டே இருப்பா. எப்ப பார்த்தாலும் எப்ப கேட்டாலும் போன் வாட்ஸ்அப்ல வீடியோ கால் பேசுவேன், அப்பவுமே நான் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கேன்பா. எப்ப பார்த்தாலும் சொல்லு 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 ஊஞ்சல் ஆடுறேன் ஊஞ்சல் ஆடுறேன்பா. சாப்பிடும் போது ஊஞ்சல், பாடும் போது ஊஞ்சல், மத்தியானம் வந்து படுத்துக்கும் போது ஊஞ்சல், எப்ப பார்த்தாலும் ஊஞ்சல் ஊஞ்சல் ஊஞ்சல், எப்ப போனாலும் ஊஞ்சல் அப்படின்னு தான் பேசிட்டே இருப்பான். எனக்கு பாட்டிக்கும் எப்ப பார்த்தாலும் ஒரு சண்டை வரும், யார் ஊஞ்சல்ல உட்காந்துக்கிறதுன்னு. எனக்கும் நானும் ஒரு ஊஞ்சல் பேர் வழி, எப்ப பார்த்தாலும் ஊஞ்சல்ல உட்காந்துருப்பேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கடையில நான் மட்டும்தான் உட்காந்துருக்கேன். என் பாட்டி கிட்ட இப்போ என் பாட்டி வந்து சண்டை போட்டு வந்து பக்கத்துக்கு வந்துருப்பேன், எந்த நீ மட்டும் ஆடுறேன் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரிதான் இன்னைக்கு ஊஞ்சல் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு நிகழ்வாகவும் ரொம்ப நிறைவாகவும் இருக்குன்னு நான் சொல்லுவேன். இது ஏன் அப்படின்னா என் பாட்டி கிட்ட கேட்பேன், ஏன் பாட்டி எப்ப பார்த்தாலும் ஊஞ்சலே உட்காந்துட்டு இருக்கியே, உனக்கு பொழுதே போகாதா அப்படின்ற மாதிரி நான் பாட்டியை கேட்பேன். அப்ப சொல்லுவா, நான் வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்து இந்த காலை வச்சிருந்து இப்படி அசைஞ்சுட்டே இருந்தேன் அப்படின்னாலே மனசுக்கு அப்படியே நிகழ்வாயிடும். எவ்வளவோ ப்ரெஷர் இருந்தாலும் அப்படியே வந்து சட்டில் ஆயிடும். இத்தனை நாள் ஆச்சே, நாங்கள் ஒன்னாம் கட்டு எங்க வீடு வந்து அஞ்சு கட்டு வீடு, கும்போணம் வீடு வந்து அஞ்சு கட்டு வீடு. அந்த அஞ்சு கட்டு வீட்டுல நடக்கணும் அப்படின்னாலே கொள்ளையிலிருந்து வாசல் வரைக்கும் ஒரு ஒரு வாட்டி நடக்கணும் அப்படின்னாலே அதுவே ஒரு பெரிய வாக்கிங் தான். அப்ப வந்து பாட்டி சொல்லுவா, இந்த ஊஞ்சல்ல உட்காரும் போது என் கால் வலியே எனக்கு போயிடுது அப்படின்னா. என்னப்பா என்னோட இவ்வளவு ஆச்சரியமா இருந்தது எனக்கு. அப்பதான் என்னுடைய ஃபேமிலி டாக்டர் ஒருத்தர் அதுக்கு வந்திருந்தாரு. அப்பவும் சொன்னாரு, இல்லப்பா இந்த நரம்புக்கு இந்த போன்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த வலு வந்து இந்த ஊஞ்சல்ல உட்கார்றது மூலியமா இருக்கும் அப்படின்ற தகவலை வந்து எங்க அதுவே எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்தது. எஸ், இப்போ வர முக்கியமான பாயிண்ட்டுக்கு. ஆமா, இவ்வளோ சூப்பரான ஊஞ்சல் இருக்கு, நீங்க கிராமத்தாத்துல இருக்கீங்க, இதெல்லாம் வந்து சாத்தியப்படி ஆகும். நான் சிட்டியில இருக்கேன். ஏன் எங்க சிட்டியில எங்க பில்டர் வந்து எனக்கு இது வைக்கிறதுக்கு ஹூக்கு கூட வைக்கல, அந்த வசதி கூட கொடுக்கல, நான் எப்படி வச்சுக்க வச்சுக்க போறேன் அப்படின்னா, சரி என்னோடதை விட்டுடுங்க, நான் ஃபால் சீலிங் வேற போட்டு தொலைச்சிட்டேன், நான் வெளிநாட்டுல இருக்கேன், இப்படிலாம் இப்படிலாம் பேசி எங்களை வந்து கடுப்பேற்றப்படாது அப்படின்னா ஒண்ணுமே கவலை இல்லை. இந்த விவேக் அசோசியேட்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா வந்து எந்த மாதிரி சவரா இருந்தாலுமே அழகா ஹூக் சிஸ்டம் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவா. ஹூக் சிஸ்டத்துல நிறைய விதங்கள் இருக்கு. இப்ப என்கிட்ட நான் கான்கிரீட் வீடு வச்சுருக்கேன், நான் சின்ன பிளாட்ல இருக்கேன், இவ்வளோ பெரிய ஊஞ்சல் நான் நான் எங்க வச்சுப்பேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன் அப்படின்னா உங்களுக்கு எந்த சீட்டர்ல வேணும்னாலும் சின்ன சைஸ்ல இருந்து மகாராஜா வரைக்கும் அளவு வரைக்கும் இங்க இருக்கு. ரெண்டு நாலு ஆறு பேர் உட்கார அளவுக்கும் பண்ணி தருவோம். பிளஸ் கஸ்டமைசேஷன், ஏன்னா விவேக் அசோசியேட்ஸ்னு வந்துட்டா வந்துட்டாலே அழகா கஸ்டமைஸ் பண்ணி ஜம்முன்னு நம்மளுக்கு கொடுத்துருவா. நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம் ஊஞ்சல். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த ஊஞ்சல்ல இப்ப சைஸ் தான் நான் முக்கியமான விஷயம். அந்த நாள்ல எல்லாம் வந்து ஒரே ஒரு பலகா இருக்கும், அதே சைஸ் இருக்கும், பட்டை பெருசா இருக்கும், சின்னதா இருக்கும். இப்போ வந்து பிளாட்ல இருக்கேன், நான் ஒரு ஒன் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கேன், ஒரே ஒரு சின்ன பெட்ரூம் எனக்கு குட்டியா ஊஞ்சல் பண்ணணும் அப்படின்னா கூட அவ ஜம்முன்னு ஒரு கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துருவா. அப்புறம் வந்து இல்ல எனக்கு இன்னும் கொஞ்சம் பெருசா வேணும், எனக்கு இந்த இடத்துல ஃபுல்லா பித்தளையில வேணும், இல்ல ஃபுல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வேணும், இல்ல எனக்கு ஒரு யானை வேணும், அப்புறம் ஒரு குதிரை வேணும், இந்த மாதிரி எனக்கு இந்த டிசைன் வேணும் அப்படின்னு கேட்டா கூட உங்களுக்கு அழகா வந்து சூப்பரா உங்களுக்கு பண்ணி தந்துடுவா. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா பித்தளையில இருக்கு. அந்த நாள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஆத்துலலாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இரும்பு தான், இரும்புல இருக்கு. ஸோ எல்லாத்துலயுமே இருக்கு இரும்பு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, பித்தளை கோட்டடு, பியூர் பித்தளை, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவ வச்சிருக்கா. பிளஸ் ஏகப்பட்ட என்னென்ன மாதிரி செலக்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வச்சிருக்கா. ஸோ உங்களுக்கு தான் அந்த செலெக்ஷன் பார்ட் ஃபுல்லாவே உங்களோட விஷயம் தான். அண்ட் எனக்கு இது ரொம்ப ஹாப்பியா இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா, இது உடைய வெயிட் தாங்கிறது. ஏன்னா என்னோட பாட்டி அத்தை எனக்கு சண்டை வர்றது காரணம் என்ன தெரியுமா, நீ வெயிட்டா இருக்க, ஒன் நாளை இதுல உட்கார்ந்தா என்னோட ஊஞ்சல்ல இருக்கிற அப்படியே உழுந்துரும் கீழே அப்படின்னு சொல்லி என் பாட்டி எப்பவுமே என்ன அப்படி என்னோட சண்டை போட்டு தான் அந்த ஊஞ்சல் ஆக்குபை பண்ணிக்கிறதுக்கு பார்த்தா. ஆனா இங்க என்ன அப்படின்னா எப்படி நம்ம கேட்கிறோமோ அப்படியும் பண்ணி தருவா. பிளஸ் ஐநூறு கிலோ இருக்கிற வரைக்கும் உட்கார வந்து அழகா வலுவையும் பண்ணி தந்து பண்ணி தந்து வருவா. அதுதான் அந்த ஐநூறு கிலோ இருக்கிற அந்த வலிமை இருக்கு இல்லையா, அந்த ஐநூறு கிலோ தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இருக்கிற ஊஞ்சல்ல தான் இப்ப நான் உட்கார்ந்து இருக்கேன். கலை வண்ணமா இருக்கிற இந்த ஊஞ்சல் அவ்வளவு கலெக்ஷன். இதுலயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுட்டு இருக்கா. எனக்கு டிசைன்ஸ் எல்லாம் வேண்டாம், எனக்கு பிளெயினா வேணும் அப்படின்னு கேட்டா கூட ஜம்முன்னு அவ பண்ணி தந்துடுவா. அதுதான் வந்து நம்ம அசோசியேட்ஸ்ல இருக்கிற ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹூக்கோடைய மொத்த கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா up to five hundred K Gs வரைக்கும் தாக்கு பிடிக்கும். இப்போ ரெண்டு மூணு பேர் உட்காந்துருக்கா அப்படின்னா ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கிலோ வந்துடும். ஒரு மூணு பேர் உட்காந்துருக்கோம் அப்படின்னா அந்த மூணு பேருக்கும் அந்த ஹூக் வந்து அந்த ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இந்த ஊஞ்சல் வந்து மொத்தமா அந்த ஹூக்கு அந்த ஹூக் தானே இந்த மொத்த ஊஞ்சலையுமே அந்த தாக்கு பிடிக்கிறது. அப்ப அந்த ஹூக்கோடைய மொத்த இது வந்து இவ்வளவு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த காங்கிரீட் அப்புறம் அமெரிக்கன்ல வந்து உட்டன்ல தானே இருக்கும் அவரோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஃபால் சீலிங்க்கு எல்லாத்துக்குமே வந்து இவ ஹூக்ஸ் வந்து அழகா அவைலபிள் பண்ணி தரா. ஸோ பில்டரை வந்து குறை சொல்லாதீங்க, எனக்கு வந்து ஊஞ்சலுக்கு கொக்கி வைக்கிறாரு அப்படின்னு கவலையப்படாதீங்க. இவாட்ட சொன்னேன்னா உங்களுக்கு அழகா உங்களுடைய வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்லாம் பார்த்துட்டோ இதுதான் உங்களோட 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 சொல்யூஷன் சொல்லி அழகா வச்சுட்டு இருக்கா. நிறைய ஹூக்ஸுக்கே நிறைய விதங்களான ஹூக்ஸ் இருக்கு, ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு. கண்டிப்பா இவாளை நீங்க கான்டாக்ட் பண்ணும்போது கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிட்டு ஃபோன் பண்ணிட்டு உங்களோட ஃபோட்டோஸ் அனுப்பி கொடுத்துட்டோ அதுக்கு என்னென்னலாம் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா இவ எல்லாம் ஹெல்ப் பண்ணி தந்துடுவா எல்லாமே. ஆ சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அத்தை வந்து யூஎஸ்ல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபுல்லாவே அந்த யூஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உடன் சீலிங் தானே மேலே இருக்கும், மரங்களால தான் செஞ்சு செய்யப்பட்டிருக்கும் சீலிங். அந்த மாதிரி சீலிங் எல்லாம் எப்படி ஊஞ்சல் மாற்ற முடியும்?
தாராளமாக நம்ம பண்ணி கொடுக்கலாம். உட்டன் சீலிங்லேயே நம்ம கிட்ட எக்ஸ்க்ளூசிவ் கிளாம்ப் இருக்குது. ட்ரைவால் ரூஃபுக்கு நம்ம கிட்ட கிளாம்ப் இருக்குது. அது ப்ரொவைட் பண்ண நம்மளும் ஒரு எக்ஸ்பர்ட். எந்த விதமான ரூஃப் இருக்கோ அவங்களோட ஸ்டட் ஃபைண்டர் மாதிரி ஐடென்டிஃபை பண்ணி அதை கெஸ் பண்ணி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கிளாம்ப் ப்ரொவைட் பண்ணலாம்.
பண்ணி தந்துடுவீங்க. ஸோ அதனால இந்த ஆப்ஷனும் முடிஞ்சு போச்சு. நான் அந்த ஒரு கேள்வி மைண்ட்ல இருந்து இந்த கான்கிரீட்குள்ள ஹோல் போடுறது கஷ்டமா இருக்கு, கான்கிரீட்லயே போட்டுருவீங்களா?
கான்கிரீட்லேயும் கான்கிரீட்லேயும் பண்ணி கொடுப்போம். நம்ம கான்கிரீட் சீலிங்காக இருந்தால் நம்ம ஹூக் கொடுப்போம். ஃபால் சீலிங்காக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபால் சீலிங்கோட லென்த்தை பொறுத்து நம்ம ஹூக் ப்ரொவைட் பண்ணுவோம். Six inch, eight inch, ten inch. அது இல்லாமல் இந்த மாதிரி அப்ராட் கண்ட்ரீஸ்ல உள்ள உடன் சீலிங் உள்ள ட்ரைவால் ரூஃபோட சீலிங்க்கும் நம்ம ஹூக் ப்ரொவைட் பண்ணுவோம்.
கான்கிரீட் சீலிங் போடுற கிளாம்ப் தான் இது. இது வந்து ஃபால் சீலிங் போடுற கிளாம்ப். என்ன லென்த் வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. இது ட்ரை வால் ரூஃப் போடுற கிளாம்ப். இதை வந்து உடன் சீலிங்ல வெளிநாட்டுல அமெரிக்கா மாதிரி இருக்கிற நாடுகள் எல்லாம் வந்து உடன் சீலிங்கா இருக்கும்.
உடன் சீலிங்.
ஸோ அவங்களுக்கு வந்து ஏற்ற மாதிரி ஊஞ்சல் போடணும்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே சகலமும் பார்த்தீங்கன்னா கிடைச்சிரும். ஸோ இந்த க இந்த ஹூக் இல்லைன்ற விஷயமே யோசிக்கவே வேண்டாம். உங்களுக்கு வேணும்னா இவளை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இவ தந்து விடுவா. அவ்வளோதான் விஷயம் சொல்றேன். எல்லாத்துடைய ஃபோட்டோஸுமே இங்கே இருக்கு. நீங்க உங்களுக்கு கவர் பண்றேன், அதில் எல்லாமே செக் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் என்னென்ன மாதிரிலாம் பண்ணிருக்கா அப்படின்றது. கஸ்டமர்ஸ் பண்ணியிருக்கிற விஷயங்களை இங்கே வச்சிருக்கா, அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. சரியா? அப்புறம் முக்கியமான விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து என் பாட்டியை பற்றி சொல்லியிருந்தேன், சாப்பிட்டுட்டே இருக்கும்போது சாப்பிடுவா, அப்போ ஊஞ்சல் ஆடிட்டே சாப்பிடுவான்னு. அதுக்கப்புறமா அது வந்து ஒரு சில பேர் தான் அப்படி இருப்பா. பட் நான் ஒரு விஷயம் சொல்றேன், இப்போ நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஊஞ்சல் ஆடும்போது நம்ம அப்படியே அந்த கால் இப்படி வருது, வருது, திருப்பி கால் இப்படி போறது, இப்படி வருது. ஸோ அப்படி வரும்போது என்ன ஆகும், அந்த டைஜஷன் ப்ராசஸ் உள்ளே இருக்கிற ஜடரக்னி, உள்ளே இருக்கிற அந்த டைஜஸ்டிவ் ஃபயர் வந்து பூஸ்டப் ஆகும். அது மூலியமா வந்து சாப்பாடு வந்து சூப்பராக டைஜஷன் ஆகும். ஏன் அந்த நாள்ல ஊஞ்சல்லாம் வச்சிருக்கா, சும்மா ஆடிட்டே இருக்கோமே, ஜிங் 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 சக். அது மட்டும் இல்லை, அதுக்கு அவ்வளோ மெடிசனல் குவாலிட்டிஸ் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால தான் இதை வச்சு வைக்கப்பட்டிருக்கு. அதான் ஒரு விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னு நினைச்சது. நான் இப்போ இப்போ பாருங்க, என் பாட்டிக்கு இல்லைன்னு நான் வருத்தப்படுறேன். ஏன்னா பாட்டி மட்டும் இருந்தேன்னா எனக்கு போட்டிக்கு இந்த ஊஞ்சலை கொடு அப்படின்னு கேட்டு வாங்கி போயிருவா. அதுதான் இப்போ வந்து ஒரே வருத்தம். பார்த்துக்கலாம். நான் என்ஜாய் பண்ணிக்கலாம். முறைகள் திகழும் ஆகம முறைகள் திகழும் ஆகம முறைகள் திகழும் ஆகம முறைகள் திகழும் ஆகம முறைகள் திகழும் கருணா கடாட்சி ஆட்சி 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 மாமதுரை மீனாட்சி மனமுவந்து என்னை ரட்சி மீனாட்சி. இங்க பாருங்களேன், எவ்வளவு சூப்பரான ஒரு கலெக்ஷன் இருக்கு. ம் ஏ அப்ப என்ன தூக்கலாம் வருது. அப்ப பாருங்களேன், வாவ், இந்த பக்கமும் வச்சுக்கலாம். இது வேண்டாம் அப்படின்னா அப்படியே திருப்பிடலாம். இதுதான் அந்த ரிவர்ஸ் மாடல். சூப்பர். இங்க பாருங்களேன், ஏதோ அக்ரிலிக் மாதிரி இருக்கு. ஆமா, அக்ரிலிக் தான், கிளாஸ் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. என்ன இந்த மாதிரி கூட ஊஞ்சலா? ஏ அப்பா, எப்படியெல்லாம் வந்துருது இப்பெல்லாம் ஊஞ்சல் பார்க்கவே பிரமாதம். அதை விட ஒரு சூப்பரான விஷயம்னா இந்த ஆத்தங்குடி டைல்ஸ் மாதிரியே இருக்கே. ஆமா ஆமா, ஆத்தங்குடி டைல்ஸ் தான். சூப்பரா இருக்கு பாருங்க. நெட்ல அழகா உட்காந்துட்டு பார்க்கலாம். பிளஸ் அழகா மயில் பட்சி எல்லாம் வேற வச்சுட்டு இருக்கா. சூப்பரா இருக்கு. இது வந்து பியூர் டீ வுட். இதுவுமே இங்க இந்த ரூம்ல இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா பியூர் டீ வுட். சூப்பரா இருக்கு. ரொம்ப ஜம்முன்னு இருக்கு. இது பார்த்தாலே வந்து உட்காந்துட்டே பண்ணலாம் போல இருக்கு. அவ்வளவு நல்லா ஆசையா தான் இருக்கு. இதெல்லாம் தொங்க விட்டுருந்தா இதையும் போட்டு ஒரு ஆட்டம் ஆடி இருப்பேன் நான். அதேப்பா சூப்பரா இருக்கு. என் பாட்டியாத்துல வெறும் ஒரு பாலாயே தான் இருக்கும். இங்க பார்த்தீங்கன்னா என்னென்னமோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கா. ஏ அப்பா, அப்பா, super super, very nice very nice. Tea கூட்டும் தொட்டு பார்க்கவே நல்லா வழ வழன்னு சூப்பரா இருக்கு. ம் சிங்கிள் சீட்டர், டூ சீட்டர்லாம் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஊஞ்சலுடைய பலகா வெரைட்டிஸ்லாம் இருக்கு பாருங்க. எல்லாமே பியூர் ரோஸ் வுட்ல எவ்வளவோ கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுட்டு இருக்கா. மேலும் தசாவதாரம் பாருங்க, ஃபுல்லா வச்சிருக்கா, செட்டு ஃபுல்லா வச்சுட்டு இருக்கா. உங்க ஆத்துல கொஞ்சம் நல்ல விஸ்தீரமான ஹால்லாம் இருக்கு வைக்கணும் அப்படின்னா அப்படியே வாங்கி மாட்டிடலாம் தசாவதாரம். சைட்லயும் பாத்தீங்கன்னா நிறைய ஊஞ்சல் பலகாக்கள் இருக்கு. இதுவும் ஒரு ஊஞ்சல் பலகா தான். Centre Table இருக்கு. ஒரு ஆல் டைம் ஃபேவரட் ராக்கிங் சேருமே இங்க இருக்கு. இதை கண்டிப்பா உட்காந்து காட்டுறேன். நெக்ஸ்ட் வந்து வாவ், ஒரு பெரிய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த கடையில வந்து ஊஞ்சல் எவ்வளவு பெரிய ஃபேமஸா இருக்கும், அதே மாதிரி இங்க திவான் இருக்கு. படுத்துக்கிறதுக்கு ஜம்முன்னு ரெஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு ஒரு திவானா யூஸ் பண்ணிக்கலாம். ஃபாலோட் பை சோஃபா, திவான் இருக்கு. திவான்ல ஜம்முன்னு அந்த சயனத்தை படுத்தோம்னா ஜம்முன்னு தூக்கம் வரும். அந்த மாதிரி ஒரு திவான். இங்க பாக்குற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரோஸ் வுட்ல தான் தயார் பண்ணப்பட்டது. இப்ப பாக்குறதுதான் வந்து ஒரு சூப்பரான திவான். அழகா விஷ்ணு வந்து அந்த சயனத்துல எப்படி படுத்துட்டு இருப்பாரோ, இப்ப பாக்குறதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான திவான் இது. இந்த திவான் ஜம்முன்னு எப்படி வந்து பெருமாள் வந்து எப்படி வந்து அந்த சயனத்துல வந்து படுத்துட்டு இருப்பாரோ அதே மாதிரி ஜம்முன்னு நம்மளும் இதை போட்டு நம்மளும் அப்படியே கை எப்படி ஒண்ணு வச்சுட்டு ஜம்முன்னு படுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான திவான். இங்க பாக்குற எல்லா கலெக்ஷன்ஸுமே பாத்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் ரோஸ் வுட்டால தயார் பண்ணப்பட்ட விஷயங்கள் தான். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான sofa set, three seater sofa set இருக்கு. இந்த சோஃபா செட்லயும் பாத்தீங்கன்னா நிறைய ஆர்ட் ஒர்க்ஸ் தான் சூப்பரா பண்ணியிருக்கா. இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா களிமண்ணம் பண்ணியிருக்கா. சூப்பரா களிமண்ணத்தோட நல்லா பண்ணிட்டு இருக்கா. இந்த கார்விங்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுக்கு வேணும்னா நீங்க மேல கூட குஷன் மாதிரி கூட வச்சுட்டு கூட நீங்க வச்சுக்கலாம். அது வந்து உங்களுடைய சாய்ஸ் தான், உங்கள் சாய்ஸ் இது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஊஞ்சல்லே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இங்க வச்சுட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி சைட்ல எப்படி எல்லாம் வந்து ஒரு ஒரு ரோஸ் வுட்ல வந்து பலகா இருக்கும், அந்த பலகால இருக்கிற டிசைன்ஸ் கூட நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பண்ணி தரல அப்படிங்கிறத அந்த டிசைன் கூட நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தருவா உங்களுக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான உட்கார்ந்துட்டு அப்படியே சேர் மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு சோஃபா செட்ல இருக்கிற ஒரு ஊஞ்சல். அது மாதிரி இதுவும் ஒரு ஊஞ்சல் இருக்கு. அப்புறம் மணப்பலகா, நம்ம வந்து ஆத்த வரலட்சணம் பண்றோம், ஒரு இது பண்றோம், அதெல்லாம் பண்ணா கூட இந்த ரோஸ் வுட்லயே இந்த பலகா இருக்கு. எவ்வளவு சூப்பரா கன காத்திரமா இருக்கு பாருங்க. ஒரு ஜம்முன்னு உட்காந்துட்டு சந்தியாவந்தனம் பண்ணும் போதோ சந்தியாதானம் பண்ணும் போதோ இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பிளஸ் சுவாமியை வந்து விக்கிரகத்தை கலசத்தை மேல ஏற்றி வச்சுட்டோ சுவாமியை வச்சு பூஜைகள் பண்றது கூட இந்த மனையை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அண்ட் இங்க இருக்கிறது பாருங்க, பியூர் ரோஸ் வுட்ல வந்து ஒரு கட்டில் இருக்கு. இந்த கட்டிலுக்குமே பாத்தீங்கன்னா சாதாரணமா டிசைன் பண்ணாம எவ்வளவு அழகா புள்ளி விவரங்கள்லாம் ஜம்முன்னு பண்ணியிருக்காவா. அழ அதுலயுமே ஒரு ஒரு குணச்சித்திர காவியம் அழகா ஒருத்தர் இருக்கா. ஒரு ஒரு நிறைய ஒரு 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 நேச்சுரல் சீனரியில வந்து யானைகள்லாம் இருக்கிற மாதிரி ஒரு சீனு. அப்படியே அந்த நாள்ல பிருந்தாவன்ல வந்து கிருஷ்ணர் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த மாதிரி ஒரு இந்த கடைக்குள்ள உள்ள வரும்போதே எனக்கு அந்த ஒரு ஃபீல் தான் இருக்கு. இந்த பிருந்தாவனம் கிருஷ்ணர் இருக்கிற அந்த ஃபீல் எனக்கு கொடுக்குறது உண்மையா மேலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டுமே ஒரு கஸ்டமைசபிள் தான். நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அவ பண்ணி தந்துடுவா. Yes, last but not the least அப்படின்னு சொல்றதுதான் நம்ம எல்லாரோடைய எல்லாரோட கண்ணில் இருக்கிற மகாராஜா ஊஞ்சல் அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். அந்த மகாராஜா ஊஞ்சல் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலையெல்லாம் மாட்ட வேண்டாம், அப்படியே வச்சுக்கலாம். இது ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் டிஸ்மேண்டில் பண்ணி நம்ம மச்சு மேல கூட அடுக்கி வச்சுக்கலாம் அப்படின்றது ஓனர் வந்து குறிப்பிட்டு சொன்னார். இதுல வந்து அவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அவ்வளவு கலை வண்ணங்கள் இருக்கு பாருங்க. அவ்வளோ இதை பாக்குறச்சே வந்து வெரி ஹாப்பியா இருக்கு. ஒரு பொண்ணு மாப்பிள்ளை ஊஞ்சல் உட்காந்துருக்குன்னா கூட இந்த மாதிரி ஜம்முன்னு பண்ணிக்கலாம். நான் ஒரு ஆள் இதுல உட்காந்தாலே அப்படியே ஜம்முன்னு இருக்கு, எனக்கு சூப்பரா இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு இதுவே ரொம்ப பிடிச்சிருக்கு ஆடுறதுக்கு. மனசுக்கு ரொம்ப நெகிழ்வாகவும் நிமிழ்வாகவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. இதுலயே பார்த்தீங்கன்னா அந்த கூப்பிடு ஆப்ஷன்ஸ் தான் அவ ஜம்முன்னு கொடுத்துருக்கா. சூப்பரா இருக்கு. இது வந்து டோட்டலி இந்த மகாராஜா ஊஞ்சல் வந்து டோட்டலி பார்த்தேன் அப்படின்னா இது ஒரு ஃபுல் இம்பாக்ட் தான் அது. இதை நான் இங்க இது வந்து நான் இப்ப மாடியில வச்சிருக்கேன். இதை நான் வந்து வாசல்ல ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸ்ல வந்து வெளியில வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா இதை அப்படியே டிஸ்மேண்டில் பண்ணி வெளியில தூக்கி வச்சுக்கலாம். வாசல்ல வச்சுக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா அதை வாசல்ல வைக்கணும் ஆசைப்பட்டேன்னா வாசல்ல வச்சுக்கலாம், இல்லை உள்ள வச்சுக்கலாம். So you change this location every time. என்ன லொகேஷன் வேணுமோ லொகேஷன் இதை மாத்திக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் ரோஸ் வுட்டால தயார் பண்ணப்பட்ட ஒரு ஊஞ்சல். இதுக்கு மகாராஜா ஊஞ்சல் அப்படின்றது தான் இந்த இந்த கடையில இது இதுக்கான பெயரு. ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே சூப்பரா ராஜா முகூர்த்தம் மாதிரி இருக்கேன்னா அந்த மாதிரி சூப்பரா இருக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. I am really enjoying this. எப்படி சார் அது அப்படியே குடிச்சுக்கிட்டு நல்லா ஆடிக்கிட்டு ம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. Literally it feel so good. என் பாட்டி மட்டும் இங்க இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா இதில் உட்காந்துட்டு எனக்கே டஃப் கொடுத்துருப்பா. அந்த அளவுக்கு வந்து என் பாட்டிக்கு இது வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஊஞ்சல் தான். I am really enjoying this அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. கண்டிப்பா Vivek Associates வந்து வந்து ஒரு வாட்டியாவது வந்து பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நிறைய இது வந்து தெரியும். கஸ்டமைசபிளும் கூட சின்ன சைஸ்ல ஆரம்பிச்சு பெரிய சைஸ் வரைக்கும் உங்ககிட்ட எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்க கிடைக்கும். அதுதான் நான் சொல்லிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். வெரி நைஸ், வேற லெவல். ஸோ ஸோ இப்போ வந்து நம்ம பெட் இருக்கு பார்த்தீங்களா, இங்க வந்து queen size bed, king size பெட்ன்ற மாதிரி நிறைய கஸ்டமைசேஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு என்ன மாதிரி பெட் வேணும் அப்படின்றத நீங்க அவள்கிட்ட கேட்டீங்கன்னா அவளே உங்களுக்கு ஜம்முன்னு பண்ணி தந்து விடுவா. இது வந்து நம்மளுக்கு வந்து இது என்ன பெட் சார்?
இது நம்ம ஸ்மார்ட்.
காட் காட் அதான் என்ன இது என்ன காட்? இது
இது வந்து queen size, queen size.
Queen. இது வந்து குவீன் சைஸ் காட்டு. ஒரு கிங் சைஸ் காட் வேணா கூட அவ அவங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவா. அதுதான் முக்கியமான விஷயம். இது காட் வெரைட்டி. நெக்ஸ்ட் அவங்க நான் சோஃபா பத்தி சொல்றேன்.
சோஃபால வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டர் சோஃபா. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டர் சோஃபா. இந்த மாதிரி வந்து four seater, five seater, six seater, seven seaters, இந்த மாதிரி எவ்வளோ உங்களுக்கு சீட்டு வேணுன்றத இவாள்கிட்ட முன்கூட்டியே நீங்க சொன்னேன் அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு வந்து சூப்பராக பண்ணி தருவா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா hundred percent pure rosewood. So இந்த மாதிரி உங்க வீட்டில் இருந்ததுன்னா கேட்கவே வேண்டாம், எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்றது. இட்ஸ் அதுவும் உங்கள் சாய்ஸ். இந்த மாதிரி அழகா ரவுண்ட் ரவுண்டா இருக்கும். இந்த மாதிரி தான் தூக்கிட்டு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கண்ணாடி, நல்லா திக்கான கண்ணாடியா இருக்கு. மேல உட்காந்தா எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. ஒரு நல்ல ஒரு சென்டர் ஹவுஸ்ல இந்த மாதிரி ஒரு ஊஞ்சல் போட்டா எவ்வளவு பிரமாதமா இருக்கும். என்னமோலாம் கலெக்ஷன்ஸ் வச்சுட்டு இருப்பாரு. ஏ அப்பா, ரொம்ப சூப்பரா பாக்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே தேக்கு மரம் அப்படின்றதுனால நல்லா டியூரபிலிட்டியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாவ், நான் என்னமோ ஒண்ணு நினைச்சேன், இது எல்லாமே ஃபுல் ஃப்ரேமே ரொம்ப நல்லா இருக்கு. பல்லாக்குல இந்த ராணியும் ராஜாவும் அந்த நாள்ல போவாளே அந்த மாதிரி தான் இருக்கு. ஏதோ ஒரு ஏதோ ஒரு ராஜாங்கத்துல வந்து நடக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப பாக்குறச்சே கண்ணுக்கு ரம்யமா இருக்கு. பிளஸ் இந்த மாதிரி ஒர்க் எல்லாம் பண்ணிருக்கா. எல்லாமே பியூர் வுட்ல பண்ணப்பட்ட ஒர்க்ஸ். ரொம்ப நல்லா இருக்கே. இந்த இது இந்த பலகையோட இருக்கிறது அழகா தனித்தனியா கட் பண்ணி வச்சிருக்காங்க. போது இந்த கண்ணை எனக்கு என்னமோ பிரமிக்கிற மாதிரி கேட்டது சொல்லுங்க, என்ன விஷயம்?
இவரோட கண்ணு மட்டும் எந்த சைட் போனாலும் உங்களை வாட்ச் பண்ணுற மாதிரியே இருக்கும். நீங்கள் எந்த டைரக்ஷன் போனாலும் உங்களை அவர் உங்களை வாட்ச் பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்துட்டே இருக்கும் பாருங்க.
ஆமா, இப்படி பாக்கறச்சேயும் ராதை எங்கேயோ அங்கேயே தான் பார்த்துட்டு இருக்காரு.
ராதையோட கண்ணு தெரியாது, கிருஷ்ணர் கண்ணு மட்டும்
ஆனா இவ்வளோ இவரோட பார்வை நல்லா பளிச்சு பிரத்யட்சமா தெரியாது. இப்படி பாக்கறச்சே எப்படி தெரியாது,
எந்த சைடு போனாலும் அவர் உங்களை பார்க்குற மாதிரி இருக்கும்.
இப்படி வந்து பார்க்கும் போதும் தெரியறது. கண்ணை உருட்டிட்டே இருக்காரோ, என்ன பண்றாரு, எது எப்படி இதெல்லாம் நீங்க ரெடி பண்றீங்க?
இது எல்லாமே ஹேண்ட்மேட் ஒர்க்குங்க. இதெல்லாம் இந்த த்ரீ டி எஃபெக்ட்ல பண்றது தான் இது எல்லாமே ஒர்க் தான்.
வெரி நைஸ், வெரி நைஸ். பா, சூப்பரா இருக்கிறே. கிருஷ்ண பரமாத்மா கிட்ட பேசணும்னா இதுதான் பெஸ்டான அப்ளிகேஷன். நீ எங்கே நின்று பேசாலும் என்னதான் நீ பார்க்க போற. ஆனா ராதா பாரு, கிருஷ்ணரே பார்த்துட்டு இருக்கா. இப்படி வர ராதாவை பார்க்கலாம், பார்க்க முடியல, கிருஷ்ணரை தான் பார்க்கறது. பா, வெரி நைஸ். இவ்வளோ அழகான பிரத்யட்சமா வச்சிருக்கான். Very good. உங்களுக்கு தெரியறதா அது? நான் பார்த்த பிரமிப்பு உங்களுக்கு தெரியறதா? கிருஷ்ணரை பாருங்க, எந்த சைட்ல பார்த்தாலும் உங்களையே பார்ப்பாரு பாருங்க. அப்படியே இங்க அந்த போனை அப்படியே ஒத்து பாருங்க, கிருஷ்ணர் உங்களை தான் பார்த்துட்டு இருக்காரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்மளுக்கு அழகான அந்த ஸ்டூல் இருக்கு பாத்தீங்கன்னா, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு வைக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இந்த பெரிய ஸ்டூலு, அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா சின்ன ஸ்டூல், இந்த மாதிரி மூணு ஸ்டூலை வந்து ஒண்ணு பெருசு, அதுக்கப்புறம் அடுத்தது மீடியம், அடுத்தது ஸ்மால் அப்படின்ற மாதிரி இருக்கு. அழகா இதை வந்து அப்படியே உள்ள நகர்த்தி வச்சிடலாம். அழகா ஃபிக்ஸ் ஆயிடுது. இதுவுமே பாத்தீங்கன்னா பியூர் ரோஸ் வுட். இதுக்கு மேல நிறைய டிசைன்ஸ் தான் வச்சிருப்பா. எப்ப பார்த்தாலும் யானையும் குதிரையும் அவ்வளவு பார்க்கலாம். அந்த கடைக்குள்ள வந்தோம்னா அவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு. நல்ல குணச்சித்திரமா அழகா சூப்பரா வச்சிருக்கா. இந்த மாதிரி நீங்க கூட வாங்கினா கூட வாங்கி வச்சுக்கலாம். அழகா உள்ளுக்குள்ள உள்ள போவோம். அதே மாதிரி ஒரு காஃபி குடிக்கணும்னா அப்படி எடுத்து வச்சுட்டு அப்படி காஃபி குடிச்சிட்டு அப்படி வைக்கலாம். அழகா இருக்கும். மேலும் அழகா காம்பேக்டா இருந்துரும். தனித்தனியா வச்சு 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 வைக்க முடியாது. அழகா உள்ள போயிடும். ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வைக்கிற மாதிரி அழகா அப்படியே ஸ்லைட் பண்ணி ஸ்லைட் பண்ணி உள்ள வைக்கலாம். இது ஒரு சூப்பரான கலெக்ஷன், நோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பூஜா ரூம் மாதிரி ஒரு செட்டப்ல இருக்கிற ஒரு இதை பார்த்து பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா பியூர் ரோஸ் வுட்ல தயார் பண்ணப்பட்டிருக்கு. உள்ள பாத்தீங்கன்னா தாயாரும் பெருமாளும் இருக்கா. அழகா வந்து இதுல வந்து கீழே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா ஒரு ஓப்பனிங் கொடுத்துருக்கா. ஸோ பூஜா ஐட்டம்ஸ் எல்லாம் வைக்கணும் அப்படின்னா கூட இது உள்ள வந்து அழகா வச்சுக்கலாம். மேலும் வந்து நல்ல ஒரு டிசைன், அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்கா. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹேண்ட் கார்வ் டிசைன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். It's very nice. And இது ஒண்ணு இருந்ததுன்னா போதும், அந்த பூஜை ரூமே அது அப்படியே அது ஃபுல்லா ஒரு கலெக்ஷன் தான் அப்படி தூக்கி வச்சிடலாம் உங்க வீட்டுக்குள்ள. அவ்வளோ அழகா வந்து அது காம்பேக்டா ஃபிட் ஆயிடும். இது மாதிரி இல்ல சைஸ் இருக்கா சார்? இந்த சைஸஸ் வச்சிருக்கீங்களா? Okay
இதுக்கு ஏற்ற மாதிரி நம்மக்கிட்ட ஸ்டாண்டர்ட் சைஸ் இருக்குது. அதுலேயே ஏதாவது பார்த்தா உங்களுக்கு சூஸ் பண்ணுவோம்.
oh ஓகே ஸ்டாண்டர்ட் sizes இருக்கு. இல்லாம உங்களுக்கு வேற ஏதாவது சைஸஸ் வேணும்னா கூட இவருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, அவர் சொல்லுவாரு. சரிங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து ஊஞ்சலுக்குலாம் வந்து பாலிஷ் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பத்தி பார்க்கலாம். ஆனா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பாலிஷ் இந்த வுட் பாலிஷ்.
ஓ சரி. ஸோ இப்போ வந்து டெலிவரிக்கு போக போகுது. ஸோ அதுக்கான பாலிஷிங் வேலை தான் இந்த இடத்துல இப்போ நடந்துட்டு இருக்குது.
இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து டயர்டா போயிடுச்சு. அப்போ இந்த ரோலிங் சேர் இருந்ததா, அதில் உட்காந்துட்டேன், ஜம்முன்னு ஆடிட்டு இருக்கேன். ஆடி ஆடி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன் ரிலாக்ஸேஷனுக்காக. இது கூட நல்லா இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொரட்டூர் பிரான்ச்ல இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்து முடிச்சிட்டோம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஊஞ்சல்லேருந்து ஆரம்பிச்சு பல விதமான கலெக்ஷன்ஸ் நான் பார்த்துட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கடையோட ஓனர் பாபுஜி சார் இருக்கார் நம்ம கூட. வணக்கம் சார், ரொம்ப thank you. Because நீங்கள் எவ்வளோத்தையும் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இந்த காலத்தில் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இவ்வளோ அழகாக வந்து மெயின்டைன் பண்ணி சூப்பராக நமக்கு எல்லாம் காமிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir, அதை சொல்லிக்கிறேன் நான். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட வேற ஒரு பிரான்ச் இருக்கா? எங்கே இருக்கு சார்?
பார்க் ஒன் கந்தசாமி கோயிலுக்கு அப்படியே opposite, one kilometre from Central Railway Station,
Okay, central railway station வந்து ஒரு கிலோமீட்டர்லாம் வந்து
one to two kilometres வரும். கந்தசாமி கோயிலுக்கு அப்படியே எதிர்த்த மாதிரி
அது ஒரு பிரான்ச் அங்கே இருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரி சரவணா ஸ்டோர்ஸ் பக்கத்தில் இருக்கிற கொரட்டூர் பிரான்ச். சரி, இதுதான் வந்து ரெண்டு இது இருக்கு. அண்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி நமக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த கடைக்கு வாங்க. எங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸையும் கேப்ஷன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபோன் பண்ணிட்டு வாங்க, எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். சின்ன பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை வந்து மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much sir.
Thank you.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.